ஒரு நல்ல CINEMA இங்கே வந்து வெற்றி பெற்றதை விடவும் மக்களுக்கு பயன்படாத இருக்கிற, எப்படி நீங்கள் ஒரு உணவகத்தில் சாப்பிட்டு அங்கேயே கை தொடச்சிட்டு வரீங்களோ, அடுத்து உங்களுக்கு தெரியாது, அது அடுத்த வேளை வந்துடும், என்ன சாப்பிட்டோன்னு தெரியாது. அப்படிப்பட்ட படங்கள் தான் அங்கே மக்களுடைய பணத்தை பிடுங்கிருக்கு. அதில் தான் உங்களுடைய நேரத்தை தொலைச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட படங்கள் தான் கொண்டாடப்படுது. அப்படிப்பட்ட நடிகர்கள், இயக்குநர்கள் இவங்க தான் வந்து இன்னைக்கு பெரிய அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கிற பணத்தை விட அவங்ககிட்ட தான் அதிகமாக இருக்குது. அண்ணன் ஒன்று சொன்னார், சொல்லுவார்னு நினச்சேன், அது வேற எங்கேயோ ஓட்டார். இத்தனை துணை தொழில்நுட்பங்களோட, கதாசிரியர்களோட, எல்லாரோட துணையோட ஒரு உருவாகிற ஒரு திரைப்படைப்பு ஏன் இன்றைக்கு தோல்வி அடையுது அப்படின்றது காரணம் என்னென்னா, மக்கள் வந்து பார்க்காதால இல்லை, அப்படிப்பட்ட படைப்புகள் இல்லாதால தான். அந்த படைப்புகள் மக்கள்கிட்ட போய் சென்றடையாததுக்கு காரணம் இந்த ஊடகங்கள் தான். அது காரணம் என்னென்னா நடிகர்கள் தான். நடிகர்கள்னால் என்னென்னா, ஒரு 4-5 நடிகர்கள், 7-8 நடிகர்கள் இருக்காங்கன்னா அவங்க விரும்புகிற படம் தான் அங்கே படம் வரும். அப்போ அவங்க தான் முடிவு செய்கிறாங்க. அது கதையெல்லாம் தேவை கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் எல்லாரும் தான் பார்க்குறீங்க. எதுக்கு கேமரா தூக்கிட்டு ஓடுறீங்க? காலையில் 3 மணிக்கு காட்சி போடுறீங்க, அந்த CINEMAவை போய் காட்டுக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் கருத்துன்னு கொண்டாடுறீங்க. ஒரு நல்ல CINEMA யாராவது போய் எடுத்துருக்கீங்களா? நீங்கள் அவங்களோட கருத்தை கேட்டிருக்கீங்களா? அந்த படத்தில் என்ன இருக்குன்ட்டு போகிறீங்க நீங்கள்? அது 500 கோடி வசூல் பண்ணும். இன்றைக்கி உங்கள் கவலையை இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணுது, இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்கிறான்னா, இல்லை இந்த படம் 400 கோடி வருங்க. எல்லாரையும் இப்படி சிந்திக்க விட்டது யார்? அதுக்கு இடையில படையாண்ட மாவீரா என்ன செய்யும்? குரு அப்படிப்பட்ட ஒரு ஆள். மாவீரன் குரு அவரோடெல்லாம் நாங்கள் பழகிருக்கோம். அரசியல்வாதியாக இல்லை, ஒரு தமிழனாக மிக இளகிய மனதுடைய ஒருத்தர்.